வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 27/7/2020 அன்று குன்னத்தூரில் நடந்த கருப்பட்டி ஏலம் மற்றும் விற்பனை விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விவசாய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்பியூர் அருகே உள்ள குன்னத்தூரில் ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களை ஒருங்கிணைத்து கருப்பட்டி விற்பனை சம்மேளனம் செயல்பட்டு வருகிறது. இங்கு வாரந்தோறும் திங்கட்கிழமை மதியம் 3 மணி அளவில் கருப்பட்டி ஏலம் நடைபெற்று வருகிறது. இந்த ஏலத்தில் சுற்றுவட்டார பகுதிகளான நம்பியூர், கொளப்பலூர், குன்னத்தூர், செங்கப்பள்ளி, ஊத்துக்குளி, பெருந்துறை, புளியம்பட்டி மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து விவசாயிகள் உற்பத்தி செய்யும் கருப்பட்டிகளை ஏலத்துக்கு கொண்டு வருகிறார்கள். அதே போல் இந்த வாரம் 27/7/2020 அன்று தென்னங்கருப்பட்டி சுமார் 3000 கிலோவும் பனைக்கருப்பட்டி 1000 கிலோவும் ஏலத்துக்கு வந்தது. கருப்பட்டிகளை ஏலம் எடுக்க திருச்சி, கரூர், சேலம், ஈரோடு, கோவை, கேரளா போன்ற பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த வியாபாரிகள் கலந்து கொண்டு ஏலம் கூறினார்கள். ஒரு கிலோ தென்னைக்கருப்பட்டி 101 ரூபாய்க்கும் ஒரு கிலோ பனைக்கருப்பட்டி 171 ரூபாய்க்கும் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு வர்த்தகம் நடந்தது. 4000 கிலோ விற்பனை செய்யப்பட்டதில் மொத்தமாக 5,75,000 ரூபாய்க்கு கருப்பட்டி வர்த்தகம் நடைபெற்றது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள், விளைபொருட்களோட விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.